19ஆம் நூற்றாண்டில் திருப்பூரை இந்திய அளவின் அடையாளமாக ஆக்கியவர் கொடிகாத்த குமரன். 19ஆம் நூற்றாண்டில் ஒரு குமரன், 20ஆம் நூற்றாண்டில் ஒரு குமரன், ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. இந்திய அளவில் திருப்பூரை ஒரு முதன்மையான நகராக உலகத்திற்கு அடையாளம் காட்டிய பெருமை ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை மற்றும் சென்னை சில்க்ஸ் நிறுவனத்திற்கு உண்டு. அது மட்டுமல்ல, கோயம்புத்தூர் பிரம்மாண்டமான பாரதியார் விழா நடத்தினதாக எல்லாரும் சொன்னாங்க. அதற்கும் முன்பாகவே கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்களுக்கு முன்பாக எனக்கு தெரிந்து ஆறுமுகம் ஐயா அவர்கள் பாரதியாருடைய பேத்தி திருமதி விஜயலட்சுமி அவர்களை அவரது வாழ்க்கை துணைவியாரோடு திருப்பூருக்கு வரவழைத்து டவுன் ஹாலில் மிகப்பெரிய ஒரு பாரதி விழாவை நடத்தியவர் ஆறுமுகம் ஐயா அவர்கள். ஒவ்வொரு வருடமும் ஏதோ ஒரு வகையில் பாரதியாரை நினைவு கூறும் வகையில் மிகப்பெரிய தொண்டாற்றி வருகிறார். இந்தியா மட்டுமல்ல, தற்போது இந்தியாவையும் தாண்டி உலக அளவில் திருப்பூரின் பெருமையை கொண்டு செல்லும் மிக முக்கியமான திருப்பூர் தொழிலதிபர்களுள் ஒருவராக திகழும் நமது அனைவரின் மதிப்பிற்குரிய திரு.P K ஆறுமுகம் ஐயா அவர்களுடைய தலைமை உரை எப்பொழுது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் சிந்தனையை உடல்நலத்தை சீரமை செய்வித்த குருவே வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். மேடையில் சிறப்பு பேச்சாளர்களாக அமர்ந்துள்ள திரு ரவிக்குமார் ஐயா அவர்களுக்கும், வருகை புரிக இருக்கின்ற Tamilaruvi Manian அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்துள்ள சான்றோர் பெருமக்களுக்கும், இங்கு வருகை புரிந்திருக்கின்ற இருபால் மெய்யன்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கங்கள். நீங்க எல்லாம் ஒரு நல்ல கருத்தை இங்கே வாங்கிட்டு போறக்கா வந்திருக்கிறீங்க. We are all well blessed. இன்னைக்கு நம்ம சிந்திக்கக்கூடிய செய்திகள் வந்து பாரதியார் வந்து எப்படின்னா நெருப்பினுடைய அம்சம் அவரு. அவருடைய வார்த்தைகளை நம்ம கேட்டாலே அவர் மேல நம்பிக்கை வச்சு வார்த்தைகளை கேட்டோம்னாவே உடம்பு மனசு எல்லாம் தூய்மை அடையும். அது என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு சொல்றேன். நான் பாரதி மேல் பட்டு வந்த காரணம், எனக்கு 5 குரு இருக்காங்க. 5 குருல பாரதியாரும் ஒரு குரு. ஃபர்ஸ்ட் குரு வேதாத்திரி மகரிஷி. அந்த 5 குருவுல பாரதியாரும் ஒருத்தரா இருக்கிறாரு. இவங்க எல்லாருமே உலகம் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும்னு தான் பாடுபட்டு இருக்காங்க. இப்ப சாதாரண எனர்ஜி, சாதாரணமா பேசி சாதாரணமா இருக்கிறாள் அது மாதிரி பெரிய காரியம் பண்ண முடியாது. அவரு வந்து போராட்டத்துக்கெல்லாம் போகல. அவருடைய தன்னுடைய பாட்டுனாலேயே, பாட்டுக்கு ஒரு தலைவன் பாரதிம்பாங்க, தன்னுடைய பாட்டுனாலேயே மக்கள் மனசுல ஒவ்வொரு செல்லிலையும் எனர்ஜி ஏற்படுத்தின மனிதர் அவரு. அதை நம்ம இன்னைக்கு சிந்திக்க இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம சிந்திச்சுட்டு பாரதியார் பத்தி பேசலாம். நம்ம திருப்பூர் வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, உலகத்திலேயே பேர் சொல்லக்கூடிய கடின உழைப்பாளிகள் இருக்கக்கூடிய இடம். நம்மளுக்கு எல்லாம் தெரியும். எப்படி பெட்டி போறோம்னா என்ன பண்ணோம், கண்டினியூஸா 4 நாள் கூட தூக்கமில்லாம வேலை பார்ப்போம். இப்போ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பொறுப்புணர்வு இருக்கிறது. காரியவாதிகளாக இருக்கக்கூடியவர்கள், வீரியம் இல்லாமல் காரியவாதிகளாக இருக்கக்கூடியவர்கள். திருப்பூர்ல நம்ம பிறந்திருக்கிறது மிகப்பெரிய, நம்மெல்லாம் வந்து மனதளவில் மிகப்பெரிய வளமை பெற்றவர்கள், வளம் பெற்றவர்கள். ஆனால் நம்மளுக்கு வந்து எப்படி திருப்பூர்ல வந்து பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி. இது வந்து நீங்க நார்த் இந்தியாலாம் போனால் பர் டே சேலரி 30 ரூபாய் இன்னைக்கும் இருக்குது, 50 ரூபாய் இன்னைக்கும் இருக்குது பர் டே சேலரியே. நம்ம ஊர்ல 500 ரூபாய்க்கு குறைச்ச சேலரி கிடையாது, what ever it is. இதுதான் நம்ம திருப்பூர்ல வந்து பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி. மக்களுக்கு சந்தோஷமா இருக்கிறது எப்படிங்கிறதா தெரியலீங்க. அதுதான் ரொம்ப வருத்தத்துக்குரிய செய்தி. அது இன்னைக்கு நம்ம சிந்திக்கலாம், அதை பத்தி நிறைய பேசலாம். மகரிஷி சொல்லுவாங்க, அசையாமல் கெட்டது உடல், அசைந்து கெட்டது மனம் அப்படிம்பாங்க. அசைந்து கெட்டது மனம்னா நம்ம சாதாரண பேச்சு வழக்குன்னு சொல்லுவோம், அட மனசு ஒரு கெடையில வச்சு வேலை பாடுற அப்படிம்போம். இந்த கெடையில வச்சு வேலை பார்க்கறது அப்படிங்கிறதுக்கு பழக்கம் வேணுங்க. அதுக்கு பயிற்சிகளை தான் நம்ம பயிற்சிகள் மூலம் நம்ம சரிப்படுத்த முடியும். அந்த மனசை ஒரு கெடையில வச்சு வேலை பார்த்தோம்னா நம்ம வெற்றி மீது வெற்றி கிடைக்கும். அந்த வேலை செய்யறதுல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். சம்பளத்துக்கு வேலை பார்க்காம சந்தோஷத்துக்கு வேலை பார்த்தோம்னா அந்த வேலையே நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்டா மாறும். அப்போ வந்து நம்மளுக்கு அந்த சலிப்பு வராதுங்க. அதுக்கு தான் அது மனசு ஒருநிலைப்படுத்தணும் அப்படிம்பாங்க. மனசு ஒருநிலைப்படுத்துறதுக்கு உடல் நல்லா இருக்கணும். மனம் நல்லா இருக்கிறதுக்கு தியானம் பண்ணலாம், வீணை வாசிக்கலாம், பாட்டு பாடலாம், டான்ஸ் ஆடலாம், என்ன வேணா பண்ணலாம். நூற்றுக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. அது முக்கியமா தியானம் வந்து அதிக பலன்களை தரக்கூடியது. Habitate mind to concentrate one thing is called meditation அப்படிம்பாங்க. மனதை ஒருநிலை பழக்கப்படுத்துவதே தியானம் எனப்படுகிறது. அப்ப அந்த தியானத்துல வந்து மனசு ஒருநிலைப்படுத்தினா ஈஸியா வருங்க. தியானத்துல உட்காரணும் அப்படின்னா முதல்ல ஆசை இருக்கணும், அது சீரமைச்சு இருக்கணும். நிறைய ஆசைகளை போட்டு குழப்பிட்டு இருந்தோம்னா தியானத்துல உட்கார முடியாதுங்க. அப்ப நம்மளுக்கு இருக்கிற ஆசை எல்லாத்தையும் ஒரு எழுதி பார்த்தோம்னா ஒரு 50 ஆசை இருக்கும். 45 ஆசைய இந்த வாழ்நாளே நம்மளால நிறைவேற்ற முடியாது. எல்லாரும் பண்றாங்க, நம்மளும் மனசுல நினைச்சிட்டு அதை செய்யலாம் செய்யலாம்னு. 5 ஆசை மட்டும்தான் நம்மளால செய்ய முடியும். அந்த 5 ஆசையில எந்த ஆசையை முதல்ல எடுத்துக்கலாம்னு எடுத்துட்டோம்னா மனசு ஒரு கிடைக்கு வந்துடும். அப்பதான் தியானத்துல உட்காரலாம். தியானத்துல உட்கார மூச்சு பயிற்சி பண்ணலாம், தியானம் பண்ணலாம், குண்டல தியானம் பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம். இந்த மனசை ஒருநிலைப்படுத்தினா நம்ம எல்லா சிவமயமா தெரியும். அது வந்து தியானம் பண்றவங்க அதை உணர்ந்திருப்பாங்க. அது நீங்க வந்து கத்துக்கலாம். அது இப்ப நாங்க மனவளக்கலை பயிற்சி கொடுக்குறோம். எல்லா மகான்களுமே இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும்னு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம தான் பாடுபடுறாங்க. அவங்க அவங்க கருமையத்துக்கு தக்கனபடி, அவங்க அவங்க பாவ புண்ணியத்துக்கு ஏற்றபடி சரியான குரு அமைவார். அதனால ஏதாவது ஒரு குரு இல்லாம இருக்கிறவங்க தான் அனாதை எனப்படுவார்கள். அனாதை யாருன்னு கேட்டா குரு இல்லாம இருக்கிறவங்க தான். யாராவது ஒருத்தர் குருவா நினைச்சுக்கோங்க, உங்க அப்பாவை நினைச்சுக்கலாம், அம்மாவை நினைச்சுக்கலாம், உங்களுக்கு யாரு மேல நம்பிக்கை வருதோ அவங்க குருவா நினைச்சுக்கலாம். உலகத்தில் இருக்கிற எல்லா ஞானிகளுமே எல்லா மகான்களுமே இந்த சமுதாயம் நல்லா இருக்கும், உலகம் நல்லா இருக்கும் தான் நினைப்பாங்க. ஆனா அதையே மோஸ்ட் சயின்டிபிக்கா மக்கள் ஏற்றுக்கொள்ற விதத்தில் சொன்னவர் தான் வேதாத்திரி மகரிஷி.
இப்ப நம்ம இந்த இதை வந்து தியானத்துல என்ன பயிற்சி முயற்சி தொடர்ச்சியாக இருந்தால் நம்ம வளர்ச்சி கண்டிப்பா வருங்க. இது எங்களுடைய அனுபவத்தை நாங்க சொல்றோம். இப்ப எல்லாரும் தொழில் பண்ணுவாங்க. 1993 நம்ம பயிற்சி எடுத்துக்கிட்டோம். அது 30 வருஷமா பிரச்சனைகள் வந்து நிறைய வரும். விரலுக்கேற்ற வீக்கங்கிற மாதிரி நம்ம சின்ன பிசினஸ் பண்ணவங்களுக்கு சின்ன பிரச்சனைகள் வரும். பெரிய பிசினஸ் பண்ணா மிகப்பெரிய பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் அப்படியே ஆழி வெள்ளம் போல மிகப்பெரிய அலையா வந்தாலும் அது தாங்குற வலிமை வந்து இதுல வந்து தியானத்துல தான் வருதுங்க. நம்மளோட மனசை வந்து தினசரி பக்குவப்படுத்தணும். எப்படி பாத்திரத்தை விளக்கி வைக்கிறது டெய்லி விளக்கி வைக்கிறோமோ அந்த மாதிரி மனசை வந்து தினசரி வந்து மன ஓர்மைப்பாற்றோம் மன வலிமையா வச்சுக்கிறதுக்கு தியானம் வந்து மிகப்பெரிய அளவில் நம்மளுக்கு ஒரு வழிகாட்டுதலா இருக்கும். அது குருவோட ஆசீர்வாதம் வேணும். குருவோட ஆசீர்வாதம் இருந்தா தினசரி நம்ம பயிற்சிகளை பண்ணலாம். தினசரி பயிற்சிகளை பண்ணுனா கண்டிப்பா நம்மளுடைய கர்ம வினைகள்ல இருந்து வெளியில் வந்து நம்ம வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை, பொன்னான வாழ்க்கையை வாழ முடியும். நம்ம எல்லாருமே ஃபேமிலியில வந்து எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்ணுவோம். நம்ம முதல்ல முன்னுதாரணமா இல்லாம நம்ம குடும்பத்துக்கு அட்வைஸ் பண்ணோம்னா யாரும் நம்மளை நம்ப மாட்டாங்க. செல்போன் பார்க்காதீங்க, நம்ம எல்லாத்துக்கும் வழக்கமா சொல்ற ஒரு விஷயம். அப்ப செல்போன் நம்ம வந்து நம்ம போனை எடுத்து பாருங்க. ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில வரும். இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா வந்து last week used 3 hour 23 seconds அப்படின்னு சொல்லி வரும். தினம் இப்படி நம்ம ஒவ்வொரு வாரமும் இந்த 3 மணி நேரத்துல 1 மணி நேரம் மட்டும் உபயோகமா இருக்கு. மீதி 2 மணி நேரம் நம்ம தேவையில்லாம யூஸ் பண்ணிருப்போம். இந்த 2 மணி நேரம் நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் நம்ம கேட்டா யாரு கேட்டாலும் ஏன் யோகா பண்ணலாமா, தியானம் பண்ணலாமா, வாக்கிங் போகலாமான்னு கேட்டா எங்கேங்க அதுக்கெல்லாம் நேரமே இல்லை, பெட்டி போட்டா போய் தூங்கிட்டுனுங்க அப்படிம்பாங்க. ஆனா தேவையில்லாத விஷயங்களை பார்த்து மனசு குழப்பிட்டு இருக்குது, நம்ம நேரம் போயிட்டு இருக்குதுங்க. அப்ப நம்ம குழந்தைகிட்ட நம்ம வாயில சொல்றதை விட நம்ம வாழ்ந்து காட்டணுங்க. வாழ்ந்து காட்டணும்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த திருப்பூருடைய இன்றைய நிலை வந்து இன்னைக்கு காலையில தான் பேப்பர்ல போட்டிருந்தாங்க. ஆக்சிடென்ட்ல இறக்குறவங்க திருப்பூர்ல ரேஷியோ வந்து தமிழ்நாட்டிலே நம்பர் 1 அப்படின்னு. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா மது பழக்கம். மது பழக்கத்தை பத்தி ஐயா நண்பர், நம்ம அருமை நண்பர் Tamilaruvi Manian ஐயா வந்து நிறைய அதுக்காக பல தடவை கஷ்டப்பட்டுருக்காங்க. வாழ்க்கையவே அதுக்காக மது விளக்குக்காக கஷ்டப்பட்டு இருக்காங்க. இப்போ இந்த மது விளக்கை பத்தி ஒரு 4 நாளைக்கு முன்னால் ஒரு வீடியோ பார்த்தோம். ஒரு பையன் கேட்கிறாப்புல அம்மா கிட்ட, ஒரு பையன் போய் அவங்க அப்பாட்ட சொல்றாப்புல, அப்பா பக்கத்து வீட்டு அங்கிள் எல்லாம் டெய்லி வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றா, நீங்க ஏப்பா சாப்பிட்றது இல்லை அப்படின்னு. 6 வயசு பையன். அந்த அப்பா சொல்றாரு, நான் குடிக்கல கண்ணு, நான் வந்து அனாதையா இருந்தேன், அனாதையா இருந்து எவ்வளவு மனசு கஷ்டப்படுங்கன்னு நான் உணர்ந்துட்டேன். நானும் அவரோட தண்ணி போட்டுறேன், நானும் உங்களை விட்டுட்டு அனாதையா போயிட்டு நீங்க எவ்வளவு கஷ்டப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாப்புல. அப்படியே கண்ணில் நீர் வரவழைக்கக்கூடிய அது பதிவு அது.
இதுதான் நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து மது குடிக்கிறது வந்து குடிச்சா என்ன ஆகும், நம்ம குழந்தை எவ்வளவு கஷ்டப்படும், நம்ம மனைவி எவ்வளவு கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறத நினைச்சிட்டா அளவோட குடிச்சா அது வந்து ஒரு மருந்தா இருக்கும். அதே அளவுக்கு மீறி குடிச்சா அது விருந்தா நினைச்சுக்கிட்டு நம்ம குடிச்சு வாழ்க்கையே வீணாயிரும். அதுக்கு மகரிஷி வந்து ஒரு சின்ன ஒரு மனோதத்துவ ரீதியில் சொல்லுவாங்க. கரெக்டா 7 மணி ஆனா ட்ரிங்க்ஸ் சாப்பிடலன்னா நான் உடம்பெல்லாம் நடுங்குதுங்க. அப்படியா? 7 மணி ஆனா நம்ம உடம்பு வந்து கேக்குது, ஒரு பொருளை கேக்குது அப்படின்னா ஒரு சாக்லேட் எடுத்துட்டு காஃபி பைட் சாக்லேட்டே வச்சுங்களேன், ஒரு சாக்லேட் எடுத்து சாப்பிட்டா இதுதாப்பா மது அப்படின்னு சொல்றோம். அந்த சாக்லேட் சப்பி சப்பிட்டு இருக்கோம். முதல் நாள் ரொம்ப 80% நம்ம மைண்டை அட்டாக் பண்ணும். அடுத்த நாள் 60% அப்போ அட்டாக் பண்ணும். மூணாவது நாள் 20% அப்போ அட்டாக் பண்ணும். நாலாவது நாள் என்ன பண்ணும், ஒரு பாலை குடிச்சிட்டு இதுதான் மதுன்னு நினைச்சிட்டு சொன்னோம்னா நம்ம உடம்பு ஏத்துக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மனோதத்துவ ரீதியா அதை சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா அந்த மது குடிக்கிற இடத்துக்கு இது ரொம்ப தூரமா இருக்கலாம். அடுத்தது வேகமா வாக்கிங் போறோம். வேகமா வாக்கிங் போனோம்னா உடனே நம்மளுக்கு பாடியினுடைய பிளட் சர்க்குலேஷன் கூடிரும், மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணும். அடுத்து மாண்டிக்கிய உபநிஷத் அப்படின்னு சொல்லி வேதங்கள் ஒண்ணு சொல்றாங்க. அது என்ன சொல்றாங்க அப்படின்னா ஓம் சாண்டிங் பத்தி சொல்றாங்க. ஓம்ங்கிறது உலகத்தில் இருக்கிற அனைத்து ஒளிகளினுடைய அம்சம் தான் ஓம்ங்கிற ஒரே ஒரு சொல் அப்படிங்கிறாங்க. அது ஆமேன்னு சொல்லிட்டாலும் சரி, ஆமின்னு சொல்லிட்டாலும் சரி, ரெண்டுக்கும் எல்லாத்துக்கும் அதே மீனிங் தான் வருது. பட் ஓம் சாண்டிங் பண்ணா எப்ப மனநிலை சரியில்லைனாலும் ஓம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க மாண்டிக்கிய உபநிஷத்துல. அனைத்து சக்திகளின் மூலம் வந்து ஓம், அனைத்தினுடைய சத்தங்களின் மூலம் ஓம் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த ஓம் வந்து நீ சொல்லி பாருங்க, மிகப்பெரிய மிராக்கிள் நடக்கும் அப்படிங்கிறாங்க. அது எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத எல்லாம் ஒரு 2 நிமிஷம் கண்ணை மூடுங்க, நம்ம ஒரு 5 டைம் சொல்லி பார்க்கலாம். ஓம் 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 ஓம். எப்படி வேணா நம்ம எந்த ராகத்துல வேணா சொல்லலாம். இப்ப நான் சொல்லிக்கிறது மனசுல ஓம் சொல்லும் பொழுது உடம்பெல்லாம் வெள்ளையா பரவுது, தேவையில்லாத பயங்கள், கவலைகள், கோபங்கள் அனைத்தும், விரக்தி அனைத்துமே கருப்பு நிறத்துல உச்சந்தலையிலிருந்து வெளியில போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம சொன்னோம்னா இது கொஞ்ச நாள்ல உங்களுக்கு பழக்கம் வழக்கமா மாறிடும். அப்புறம் வந்து இந்த மது சாப்பிட்ற பழக்கம் குறையும். இதில் நம்ம எல்லாருமே கொஞ்சம் பேர் சாப்பிட்டு இருக்கலாம், முக்கால்வாசி பேர் சாப்பிடாம தான் இருப்பீங்க. உங்க தெரிஞ்ச நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ மறுபடியும் இப்படி சொல்லி பார்க்கலாம். நம்ம உடம்புல இருக்கிறதெல்லாம் பின்னாடி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வெள்ளையா ஒரு மின்னல் போல உடம்பெல்லாம் பரவுது.
கருப்பு நிறத்துல தேவையில்லாத பயங்கள், கவலைகள், கோபங்கள் எல்லாமே வெளியில போகுது அப்படிங்கிறது. நம்மளுடைய நெஞ்சுக்குழிதான் வந்து பாடியினுடைய காற்று மையம். யோக சாஸ்திரம் சொல்றது காற்று, ஆக்சிஜன் இருக்கக்கூடிய கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நெஞ்சு மையம். அதுல நாம் சொல்ல போறோம், 3 டைம்ஸ் சொல்றோம். ஓம் ஓம் ஓம். இது வந்து நம்ம பிராக்டிஸ் பண்ணி பாருங்க, வீட்டுல போய் மிராக்கிள் நடக்குங்கிறது. ஓம்க்கு வந்து அவ்வளவு பவர் இருக்குது. இதை வந்து சுவாமிகள் வந்து எல்லா சாமிகளுமே நம்ம கடவுள் வந்து எல்லா மதங்களுமே வந்து விஞ்ஞான முறையில வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அதுல வந்து நம்ம இந்த மதம் பெருசு அந்த மதம் பெருசுங்கிறது எதையும் நம்ம இங்க சிந்திக்க நம்ம வரல. நம்ம எல்லா மதங்களும் விஞ்ஞான முறையில இருக்கு. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம மனிதனுக்கு மனம் வேணும். அதுக்கு அது இருந்துட்டா நமக்கு நல்லா இருக்கும். சுவாமி சிவானந்தர் வந்து இந்த ஓம்ங்கிறத பத்தி ஒரு 150 பக்கம் புக் எழுதியிருக்காரு. அந்த புக்ல வந்து இன்னும் வந்து உங்களுக்கு நம்பிக்கை அதிகமா வரும். அது கிடைச்சுன்னா வாங்கி படிங்க. அது அடுத்தது உனக்கு தேவையான திறமையும் வலிமையும் உனக்குள்ளேயே உள்ளது. இது விவேகானந்தர் சொன்னது. இதை வந்து எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாருமே எனக்கு வந்து அது இல்லை இது இல்லை குறைதான் சொல்லுவோம். இருக்கிறது 90 இருக்கும், அதை விட்டு போட்டு இல்லாத மட்டும் தான் பேசுவோம். அந்த திறமை வலிமை இருக்கிறது எப்படி உணர்ந்துக்க முடியும்னா உடம்பையும் மனசையும் ரிலாக்ஸ் பண்ணிங்கன்னா தான் நடக்கும். அதுக்கு தான் பயிற்சி முயற்சி கரெக்டா வேணுங்க. அப்புறம் அடுத்தது பாரதியார் பத்தி நம்ம சொல்லணும். பாரதியார் வந்துங்க ஒரு மிகப்பெரிய நெருப்பு. அதை பத்தி நம்ம முதல்ல சொன்னேன் நானு. ரொம்ப பிடிச்ச வாக்கியம் எனக்கு வந்து, அச்சம் இல்லை அச்சம் இல்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வான் இடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சம் இல்லை அச்சம் இல்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்தில் உள்ளோரெல்லாம் ஏத்து நின்ற போதிலும் அச்சம் இல்லை அச்சம் இல்லை அச்சம் என்பதில்லையே, பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்று விட்ட போதிலும் அச்சம் இல்லை அச்சம் இல்லை அச்சம் என்பதில்லையே. இது மாற வந்து அந்த பாட்டு ஃபுல்லாவே இந்த மாதிரி வைப்ரண்டா இருக்கும். நம்மளுக்கு ஏன் பயம் வருது அப்படின்னா, தப்பு கணக்கிட்டு தானுண்டு எதிர்பார்த்தா தான் பயம் வருங்க. அப்ப வந்து முக்கால ஞானம் வேணும். அது முக்கால ஞானம்ங்கிறது கடந்த கால அனுபவம், தற்கால சூழ்நிலை, எதிர்கால விளைவு. இந்த மூணையும் வந்து மனசுல வச்சிருந்தோம்னா நம்மளுக்கு பயமே வராதுங்க. இந்த பயம் வராம இருக்கு. எப்பா மன சோர்வு அடையும் பொழுது இந்த பாட்டை சொல்லி பாருங்க. இந்த பாரதியார் என்கின்ற மனிதர் ஒரு நெருப்பு பிளம்பாக இந்த பூமி முழுவதும் அவருடைய பாட்டு வந்து பிரபஞ்சத்துல கலந்துருக்குது. அவருடைய எண்ணத்தினுடைய தாக்கத்து பிரபஞ்சத்துல கலந்துருக்கு. நம்ம பாடும் பொழுது அவரே வந்து அவருடைய உயிர் அணுக்களே நம்மளோட வந்து ஐக்கியமாகி நம்மளுக்கு அந்த வைப்ரண்ட் கொடுக்கும். இது ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப கடவுளை பற்றி வந்து நம்ம எல்லாத்துக்குமே புரியாம இருக்கும். மகரிஷி தான் அதை வந்து விஞ்ஞானபூர்வமா சொன்னாங்க. காக்கை சிறையிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் காணுதடா நந்தலாலா அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொன்றா சொல்லிட்டே வர்றாங்க. அப்ப எல்லா இடத்துலயும் கடவுள் இருக்கிறான் அப்படிங்கிறத அது எப்படி வந்து சொல்றாங்க மகரிஷி அப்படின்னா, 1993 நான் அந்த பிரம்மஞான வகுப்புல பயிற்சி எடுத்தோம். அதுல இருந்து இது வரைக்கும் வாழ்க்கையில எது நடந்தாலும் எல்லாம் இறைவனுடைய சித்தம், இறைவனுடைய விருப்பம், கர்ம வினையே நம்ம நடக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அதை வந்து இப்ப 3 நிமிஷம் சொல்றோம். 3 நாள் மகரிஷி கிளாஸ் எடுத்தாங்க, காலையில் 10ல இருந்து 5 வரைக்கும். அந்த காலையில் 10ல இருந்து 5 வரைக்கும் கண்ணுல தண்ணி வந்து அப்படி கொட்டிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம ஆயிரக்கணக்கான பிறவி எடுத்தது அன்னைக்கோட நிறைவடைஞ்சிருச்சு. அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் நம்ம வாழ்க்கையில நிறைவா இருப்பதற்கு இந்த பிரம்மஞான உணர்வு, கடவுள் என்றா என்ன அப்படிங்கிறத உலகத்திலே விஞ்ஞானபூர்வமா சொன்னவர் வேதாத்திரி மகரிஷி மட்டும்தான். மற்றவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க, ரொம்ப அதிகமா சொல்றாங்க. அது நம்ம எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கோங்கிறது எனக்கு தெரியல. அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வேதாத்திரி மகரிஷி இவ்வளவு ரொம்ப சிம்பிளா சொல்லியிருக்காங்க. அது எல்லாரும் 3 நிமிஷம் கண்ணை மூடி கேட்கலாம். இந்த பூமியை விட சூரியன் 21 லட்சம் மடங்கு பெரியது. அதை தாங்கிக் கொண்டும் சுத்தி கொண்டும் இருக்கின்ற பிரபஞ்ச சக்தி என்னும் தெய்வீக சக்தி இந்த பிரபஞ்சம் முழுவதும் கோடான கோடி நட்சத்திரங்கள் கிரகங்களை பேர் ஆற்றல்களுடன் தாங்கிக் கொண்டு சுத்தி கொண்டும் இருக்கின்றது. சரியான வேகத்தில் சரியான தூரத்தில் பேர் அறிவுடன் சுத்தி கொண்டிருக்கின்றது. ஓய்வொழிவில்லாமல் வற்றா இருப்பாக, நெவர் எக்ஸாஸ்டிங்காக சுத்தி கொண்டிருக்கின்றது. பேராற்றல் பேரறிவு வற்றா இருப்பாக இருக்கின்ற பிரபஞ்ச சக்தி என்னும் தெய்வீக சக்தி ஓர் அறிவு தாவரத்திலிருந்து 5 அறிவு மிருகத்திற்குள்ளும் 6 அறிவு மனிதனுக்குள்ளும் பஞ்சபூதங்களாக நீக்கமர நிறைந்து அனைத்து உயிரினங்களிலும் செயல்பட்டுக் கொண்டிருப்பதை நாம் உணர்ந்து கொண்டால் பார்க்கும் இடமெல்லாம் இறைவனை காணலாம். இதுவே பிரம்மஞானம் எனப்படுகிறது. வாழ்க வளமுடன். இதை நீங்க வந்து கற்பனை பண்ணி பாருங்க. உதாரணத்துக்கு இறைவனுடைய அறிவை வந்து மகரிஷி சொல்லுவாங்க, அறிவே தெய்வம்னு. ஒரு மாதுளம் பழத்தை எடுத்துக்கீங்க. மாதுளம் பழத்தை நீங்க உடைச்சு பாத்தீங்கன்னா தெரியும் கடவுளோட அறிவு எப்படி இருக்கும். தேங்காய் பாருங்க, பாத்தீங்கன்னா தெரியும். தேங்காய்க்குள்ள தண்ணி இருக்குது. அந்த தண்ணி வந்து அந்த பருப்போட இருந்தா தான் தேங்காய் தண்ணி அழுகாம இருக்கும். வெறும் தொட்டிக்குள்ள இருந்து அழுகி போயிடும். அப்ப அதை சுத்தி அந்த பருப்பு வந்து உடையாம இருக்கிறதுக்கு மேல வந்து ஸ்ட்ராங்கான மூடி, அதுக்கு அந்த மூடி உடஞ்சிடக்கூடாங்க இருக்க ஸ்பாஞ்ச் மேல ஒரு மட்டை, அந்த மட்டையை சுத்தியுமே பச்சை கலர்ல ஒரு ஸ்கின் இருக்குது. இப்படி அதே மாதிரிதான் உங்களுக்கு நம்ம மாதுளம்பழத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கரமான இன்ஜினியரிங் இருக்கும் ஒரு மாதுளம்பழத்துக்கு பார்த்தீங்கன்னா. அப்ப கடவுள் எல்லா இடத்துலையுமே அறிவாக இருக்கிறான் அப்படிங்கிறத உணர்ந்துட்டா எல்லாத்துக்குள்ளேயும் கடவுள் இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம குழந்தைகிட்ட இருக்கு, நம்ம கணவன் இருக்கு, மனைவி கிட்ட இருக்குது, நம்ம நண்பர்கிட்ட இருக்குது, ஆட்சி செய்யறவங்கிட்டையும் இருக்குது அப்படிங்கிற நம்ம புரிஞ்சுட்டோம்னா வாழ்க்கையில நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சி வரும். இறைவன் அவன் அன்றி ஓரணும் அசையாது, எல்லாமே எவ்ரி திங் is pre decided அப்படிங்கிறது ஆன்மீகத்துல முக்கியமான வார்த்தை. எது நடக்கிறதோ இறைவன் முதலே முடிவு பண்ணி வச்சுட்டா அப்படிங்கிறது. நம்ம கர்ம வினைப்படி நம்ம இன்னைக்கு யாரை மீட் பண்ணணும், என்ன நடக்க போகுதுங்கிறது இறைவன் முடிவு பண்ணி வச்சிடறான். அப்போ அது அப்படியே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டா சரி அவனுடைய விருப்பப்படி நடந்துட்டு இருக்குது அப்படின்னு நம்ம ஏத்துக்குவோம். அப்போ சிவானந்தர் சாமி சிவானந்தர் சொல்லுவாரு, நடந்த விஷயத்தை குறை கூறுகிறீர்கள் என்றால் அந்த இறைவனையே குறை கூறுகிறீர்கள் ஆகிறீர்கள், இறைவனோட அனுமதியாலேயே அது நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப எது நடந்ததோ நன்றாகவே நடந்தது அப்படிங்கிற உணர்வு நம்மளுக்குள்ள வந்துருங்க. இதுதான் வந்து நம்ம இதுல வந்து முக்கியமா இதை தெரிஞ்சுக்கிறது பிரம்மஞானத்தை பத்தி விளக்கம். இதை பத்தி தெரிஞ்சுட்டோம்னா எல்லா இடத்துலயுமே கடவுளை பார்க்கலாங்க. என்ன அந்த சொல்ற விஷயத்தை இன்னும் முறையா நீங்க பயிற்சியில எடுத்துட்டு ஆளிகள் போய் எடுத்துட்டு ரொம்ப பெரிய உங்களுக்கு நிறைவு வரும். பாரதியாருடைய பேத்தி பத்தி சொன்னாங்க அவங்க. ஒரு பாரதியார் படம் வந்தப்போ அதுக்கு ஒரு பாராட்டு விழா வச்சிருந்த திருப்பூர்ல. அவங்க எல்லாருமே நம்ம வீட்டுல வந்து தங்கினாங்க. அவங்க பாரதியாரோட பேத்தியுமே அவங்க கணவரும் வந்து 2 நாள் எங்க வீட்டுல தங்கிட்டு நிறைய கோயிலுக்கெல்லாம் போயிட்டு எங்களோட வீட்டுல வந்தாங்க. அந்த அம்மாவுக்கு வயசு 108, 98, அவங்க கணவருக்கு வயசு 101ங்க அன்னைக்கு வரும் பொழுது. அடுத்து அவங்க இருக்கிறது கனடாவில் -27 டிகிரி வரைக்கும் இருக்கும் அவங்க கனடாவில் அவங்க இருக்கிற இடத்துல. அடுத்து 3 ஆண்டுகளில் காலம் ஆயிட்டாங்க. ஒரு புதுசா வந்து அவங்க பாரதியார் வந்து எங்கேயுமே பாரத பாட்டு வந்து வெளியில வராத பாட்டுகளும் புக்கு வெளியிட்டாங்க. அந்த புக்கு வந்து நம்ம வீட்டுல கொடுத்து நம்மளுக்கு அதுக்கு ஸ்பான்சர் பண்ணி நிறைய பண்ணணும் நம்ம. அது கடந்த 3 ஆண்டுகளா அவங்க நம்மளோட பழக்கத்தான் இருந்தாங்க. எனக்கு வந்து பாரதியாரே வந்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டது. ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. நம்ம வீட்டில் அவங்க 2 நாள் தங்குனது எனக்கு ஒரு பெரிய நம்ம ஒரு பாரதியாரே பிளஸ் பண்ண மாதிரி ஒரு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் நான். இப்போ இது எல்லா பத்தியும் நம்ம இப்போ சிந்திச்சுக்கிற விஷயங்கள் எல்லாமே கட்டி கொடுத்த சோறு சொல்லி கொடுத்த சொல்லு 2 நாளைக்கு தான் அங்கே இருக்கும். நம்ம எண்ணத்தை தான் பேசினாலும் உங்க மாற்ற இன்னைக்கு மனசுல மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கும். இதை முறையா பயிற்சிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தா வாழ்க்கையில பெரிய மாற்றம் வருங்க. இதை நல்ல வாழ்க்கையில பிறந்திருக்கிறது கொண்டாடி வாழ்றத பிறந்திருக்கிறோம். அன்றாட வாழ்வை ஆழ்ந்து அறிந்து அனுபவித்து வாழ்றத பிறந்திருக்கிறோம். தின்று திரிந்து உறங்க பிறக்கலின்னு மாதிரி சொல்லுவாங்க. அது முறையா பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா லைஃப் ஹாப்பியா இருக்கும். ஹாப்பியா இருக்கிறது நம்மளுடைய இயல்பான குணம். கவலைங்கிறத வந்து நம்மளா தேடி பிடிச்சி கவலை போட்டுக்கிறோம். ஏதாவது பிரச்சனை இல்லையா தேடி பிடிச்சி உள்ள போடுறோம் நம்ம. அவன் தேடி பிடிச்சி உள்ள போடாம இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏதாவது உங்களுக்கு கெட்ட எண்ணங்கள் தவறான எண்ணங்கள் வந்துன்னா நல்ல விஷயங்கள் தேடி பிடிச்சி உள்ள போடுங்க அப்படிம்பாரு. அப்ப தேடி பிடிச்சி நல்ல விஷயத்தை போடுறது நல்ல விஷயத்தை சிந்தனை பண்றது தான் இந்த இன்னைக்கு இந்த மீட்டிங் நடந்துட்டு இருக்குது. நீங்க எல்லோரும் இதை நல்லா கேட்டு வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்று கூறி நீங்கள் எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வையகம் இன்பம் பெற வையகத்தில் சிறந்தோங்கி வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறை அருளையும் மண்ணில் தோன்றிய மகான்கள் அனைவரையும் பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.